பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கு. இன்னைக்கு நம்ம வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப தலை சிறந்த இந்த நாள்ல இருக்கிறோம். நம்ம கடைசி பத்துலயுமே நம்ம அமல் செய்யணும். அதுலயும் வந்து பாத்துட்டீங்கன்னா இன்னும் முக்கியமான நாள்ல நம்ம இருந்துட்டு இருக்கோம். இந்த நாள்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து நம்மளை செய்ய சொன்ன அமல்கள் என்ன அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். இந்த நாள்ல நம்ம எந்த வார்த்தையை கூறினால் அல்லாஹ் மயங்கி நம்ம கேட்பது அனைத்தையும் கொடுக்கிறான் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். முதல்ல நான் நபி அவர்கள் என்ன செஞ்சாங்கன்னு சொல்லிடுறேன். ஏன்னா நிறைய பேருக்கு வந்து அந்த ஒரு டவுட் இருக்குது, நீங்க கமெண்ட்ல கேட்டுட்டு தான் இருக்கீங்க, நபி அவர்கள் இந்த நாள்ல என்ன அமல் செஞ்சாங்கன்னு சொல்லிட்டு. ஏழு அமல்கள் நபி அவர்கள் செஞ்சாங்க. அந்த ஏழு அமல்கள்ல நம்ம அந்த சொன்ன முக்கியமான அல்லாஹ் வந்து மறுக்காமல் கொடுக்கக்கூடிய வார்த்தையும் இருக்கு. அதனால ஒண்ணு ஒண்ணா பாத்திரலாம். முதல் அமல் என்ன தெரியுங்களா? அதுதான் வந்து இந்த நாள்ல நம்ம செய்ய வேண்டிய தொழுகை. தொழுகை அப்படின்னு எடுத்துட்டீங்கன்னாவே எல்லா நாள்லயுமே அது ஒரு சிறப்பான அமல் தான். ஏன்னா ஒரு தொழுகையில என்னென்ன இருக்குன்னு சொல்லுங்க பார்க்கலாம். நம்ம வந்து தொழுகையில குர்ஆன் ஓதுறோம். எங்க ஓதுறோம்? தக்பீர் கட்டணும்னு நம்ம என்ன ஓதுறோம்? அல்ஹம் சூரா, ஒரு துணை சூரா ஓதுறோமா? அப்ப குர்ஆனை தொழுகையில நம்ம ஓதுறோம். அடுத்தது என்ன பண்ணோம்? ருக்கு சஜ்தா பண்றோம். அதுல என்ன இருக்கு? dhikr இருக்கு. அப்ப ஒரு தொழுகையில குர்ஆன் ஓதுறோம், dhikr ஓதுறோம். அதுக்கப்புறம் ஹத்தையாத்துல என்ன இருக்குன்னு பாருங்க, நபியின் மீது சலவாத் ஓதுறோம். அதே மாதிரி ஹத்தையாத்துல ஒரு பாதி சலவாத்னா இன்னொரு பாதி துவா, அப்ப துவா ஓதுறோம். அப்போ ஒரு தொழுகை எடுத்துட்டா அதுல dhikr இருக்கு, குர்ஆன் இருக்குது, அதுக்கப்புறம் துவா இருக்கு, அதுக்கப்புறம் சலவாத் இருக்கு, இஸ்திகஃபாரும் இருக்குது. அஞ்சுமே ஒரு தொழுகையிலேயே அல்லாஹ் வச்சிருக்கான். அதனால நீங்க எத்தனை அமல் செஞ்சாலும் தொழுகைக்கு ஈடாக எந்த அமலையுமே நம்ம செய்ய முடியாது. அதனால இந்த நாள்ல தொழுகணும். எப்படி தொழுகணும்னு பாத்தீங்கன்னா, ஃபர்ல் தொழுகையை பத்திலாம் நம்ம வந்து சொல்ல தேவையில்லை, அது உங்களுக்கு தெரியும். இந்த நாள் வந்து எல்லா சுன்னத்து ஃபர்ல் நஃபில் எல்லாம் பேணி ஒவ்வொரு ரக்காயத்தையும் தொழுதுக்குங்க. தொழுதுட்டு இந்த இரவு தொழுகை எப்படி தொழுகணும்னா, இந்த லைலத்துல் கத்ர் இரவுல நம்ம வந்து இரண்டு இரண்டு ரக்காயத்தாக நீங்க தொழுதுக்கலாம். எப்படி நார்மலா நீங்க ரெண்டு ரக்காயத்து நஃபில் தொழுகுவீங்களோ அதே மாதிரி தக்பீர் கட்டிக்கோங்க. நீங்க நஃபில் ரெண்டு ரக்காயத்துன்னு சொல்லிட்டு தக்பீர் கட்டிட்டு நீங்க ரெண்டு ரெண்டு ரக்காயத்தா என்ன பண்ணிக்கலாம், தொழுதுக்கலாம். தொழுகும் போது முடிஞ்சா பெரிய சூறா ஓதுங்க, இல்லாட்டினா முடிஞ்சா ஒரே ரக்காயத்துல நிறைய சின்ன சூறாக்களே ஓதலாம். அதே நேரத்துல பொறுமையா தொழுகலாம். அதே மாதிரி ருக்கு சஜ்தாவெல்லாம் வந்து நீட்டி செய்யலாம். நீட்டி செய்யறதுன்னா என்னன்னா, மூணு தடவை நம்ம ருக்குல ஓதுறத வந்து ஒற்றை படைகள்ல அதிகப்படுத்தலாம். அஞ்சு தடவை ஏழு தடவை ஓதலாம். அதே தான் சஜ்தாவிலையும். இப்படி செஞ்சுட்டாவே நம்ம தொழுகையை வந்து ரொம்ப சிறப்பா தொழுத மாதிரி ஆயிரும். நபி அவர்கள் இந்த தொழுகையை தொழுகுங்கன்னு சொல்லிட்டு குறிப்பிட்டு நமக்கு எதுவுமே வந்து லைலத்துல் கத்ருக்கு சொல்லல. நம்ம செய்யற தொழுகையை இந்த மாதிரி செஞ்சாவே போதும். அப்ப முதல்ல வந்து என்னன்னா, நம்ம தொழுகையை பத்தி பார்த்துட்டோம், எப்படி செய்யணும்னு பார்த்துட்டோம். தனியா சிறப்பு தொழுகை இல்ல, தொழுகிறதையும் சிறப்பா தொழுதுக்கோங்க. நஃபில் நஃபிலாக வந்து ரெண்டு ரெண்டாக வந்து எத்தனை வேணா தொழுதுக்கோங்க. அப்ப இதுதான் முதல் அமல். அடுத்து இரண்டாவது அமல் என்ன சொல்லுங்க, அதுதான் dhikr. இந்த நாள்ல அதிகமாக எளிமையா நம்ம செய்யக்கூடிய அமல் dhikr. தொழுகை இருக்கோ இல்லையோ, தொழுகை இருக்கிறவங்க எல்லாமே செய்யலாம். தொழுகை இல்லாதவங்க நான் முதல் சொன்ன தொழுகையை மட்டும் விட்டுட்டு மிச்சம் எல்லாத்தையும் செஞ்சுக்கோங்க. இந்த ரெண்டாவது திக்ருன்னு சொல்லி பார்த்துட்டா நீங்க வந்து இந்த திக்ரு அந்த திக்ருன்னுலாம் இல்லை, எல்லா திக்ரும் ஓதுங்க. உங்களுக்கு எந்த திக்ருமே தெரியாட்டினா சுபஹானல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் அக்பர் மட்டும் இன்னைக்கு ஓதுனா போதும், வேற எதுவும் கூட தேவையில்ல. ஓதிக்கிட்டே இருக்கணும். எப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா நீங்க கொஞ்ச நேரத்துக்கு ஒரு தடவை ஓதிட்டே இருக்கலாம். முந்திய நேரத்துல இருந்து அமல் செய்யுங்க. முந்திய நேரம்னா என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னா இந்த மக்ரீபுக்கு அப்புறம் இருந்தே நீங்க அமல் செய்ய ஆரம்பிச்சுக்கோங்க. நிறைய பேர் லைலத்துல் கத்ர் இரவுனா பத்து மணிக்கு மேலே நினைச்சுக்கிறாங்க. அப்படிலாம் கிடையாது. நீங்க நேரமா அமல் அமல் செய்ய ஆரம்பிச்சிட்டீங்கன்னா அதிகமான அமல் செய்ய முடியும். ஒருவேளை உங்களுக்கு லேட்டா வந்து ஆகும்போது தூக்கம் வந்துட்டா கூட முந்தைய நேரத்திலேயே அந்த நன்மை நமக்கு கிடைச்சிரும். அப்ப நீங்க என்ன பண்ணணும், அமல் வந்து நேரமா செஞ்சுக்கணும். நிறைய dhikr ஓதிக்கோங்க. கணக்கில்லாம ஓதிக்கிட்டே இருங்க. எந்த dhikr வேணா ஓதலாம். அடுத்து மூன்றாவது விஷயம், நம்ம ஓத வேண்டிய துவாக்கள். அந்த துவாக்களை நம்ம காலையிலேயே வீடியோ போட்டு ஏழு துவாக்கள் இருக்கு, நம்ம இன்னைக்கு ஓதணும். அது எல்லாமே அல்லாஹு காதுல கேட்ட உடனே வந்து பதில் கொடுத்த துவாக்கள். அது எல்லாமே குர்ஆன்ல வந்திருக்கக்கூடிய துவாக்கள், பல நபிமார்கள் ஓதிய துவாக்கள். நீங்க பாக்கலைன்னா நான் லிங்க் வந்து கமெண்ட்ல கொடுக்குறேன், அதை பார்த்துக்கோங்க. அந்த ஏழு துவாக்களையும் இன்றைய இரவு வந்து ஓதிக்கோங்க. எப்ப எல்லாம் முடியுமோ அப்போ ஓதுங்க. மூணு மூணு தடவை ஓதுற மாதிரி வரும். ரொம்ப சின்ன துவா தான், நீங்க அதை பார்த்துக்கோங்க. அப்ப மூன்றாவதா நம்ம ஓத வேண்டிய துவாக்கள் போட்டுட்டோம். நாலாவதா நம்ம இன்னைக்கு என்ன ஓதணும், குர்ஆன் ஓதணும். குர்ஆன் ஓதுறதுன்னா நம்ம முழு குர்ஆன்ல நம்ம எங்க வேணா ஓதலாம். நீங்க வந்து ஏதாவது வந்து ஒரு குர்ஆன் ஆரம்பிச்சிருப்பீங்க, அது இன்னும் முடிக்காம இருந்தா அதை ஓதுங்க. எவ்வளவு முடியுமோ அவ்வளவு ஓதுங்க. இல்ல முடிச்சிட்டீங்க அப்படின்னா ஒரு புது குர்ஆனை ஆரம்பிச்சு வைக்கலாம். அதே சமயத்துல குர்ஆன்ல இருக்கக்கூடிய ஒரு சில முக்கியமான சூறாக்களை ஓதணும். அப்படி ஒரு ஏழு எட்டு சின்ன சூறாக்கள் இருக்கு. எப்படி துவாக்கு ஒரு ஏழு எட்டு இருக்குதோ அந்த மாதிரி சூறாக்களுக்கும் ஏழு எட்டு இருக்கு. அதை ஓதுனீங்கன்னாவே இந்த நாள்ல எல்லா பலனும் கிடைச்சிரும். அந்த சூறாவும் நான் ஏற்கனவே வீடியோவை இன்னைக்கு தான் போட்டிருக்கேன். நான் கமெண்ட்ல வந்து என்ன பண்றேன், லிங்க் கொடுக்குறேன். துவாவும் சூறாவும் இது முடிச்சுட்டு நீங்க அதை பார்த்து கையோட ஓதிக்கோங்க. அப்ப வந்து நாலு முடிஞ்சுச்சு. அடுத்து அடுத்து ஐந்தாவது பாவ மன்னிப்பு. பாவ மன்னிப்பை பொறுத்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா தௌபா அப்படிங்கிறது நீங்க செஞ்ச எல்லா தப்பையுமே உணர்ந்து மன்னிப்பு கேளுங்க. அஸ்தோஃபிர்லா ஓதுங்க. எது வேணா ஓதலாம். பாவ மன்னிப்பை பொறுத்த அளவுக்கு இஸ்திகஃபாரும் ஓதலாம். இன்ஷா அல்லாஹ் நம்ம வந்து அப்புறமா போடுறோம், அதை பார்த்து ஓதுங்க. ஆனா இதுலதான் ரொம்ப முக்கியமா அல்லாஹ் வந்து விரும்பி நம்ம கேட்ட உடனே மறுக்காம கொடுக்கக்கூடிய ஒரு வார்த்தையை கற்றுக் கொடுக்குறாங்க. அந்த வார்த்தை தான் அல்லாஹும்ம இன்னக அஃபூன் துஹிப்புல் அஃவ ஃபஃபு அன்னி. அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நாளை பத்தி சிறப்பு சொல்லி அந்த நாளுக்கு அமல்கள் சொன்னாங்களான்னு பார்த்தா இந்த நாள் ரொம்ப நல்ல நாள், இதுல நிறைய நல்ல அமல்கள் செய்யுங்கன்னு சொல்லிட்டு மத்த எதுக்குமே தனித்தனியா சொல்ல, தனி dhikr இது, தனி துவா இது, தனி surah இதுன்னு சொல்ல. ஆனா இந்த வார்த்தையை மட்டும், இந்த சின்ன துவா இருக்கு பாருங்க, இந்த வார்த்தைகளை மட்டும் சொல்லி இது இந்த நாள்ல ரொம்ப ஸ்பெஷலு, இதை கேட்டா அல்லாஹ் மறுக்க மாட்டான், இதை தான் நீங்க கேட்கணும்னு சொல்லியிருக்காங்க. அப்ப அல்லாஹ் இன்றைய தினத்துல நீங்க எதை சொன்னாலும் சரி, இதை சொன்னா மட்டும்தான் நீங்க கேட்பது எல்லாமே கிடைக்கும்னு சொல்லலாம். பாவ மன்னிப்பும் கிடைக்கும், தேவைகளும் நிறைவேறும். அப்ப இந்த நாளுடைய அப்ப இந்த நாளுடைய மந்திரமே இதுதான் நினைச்சுக்கோங்க. இதை ஓதிட்டு நீங்க எதை கேட்டாலும் அல்லாஹ் கொடுத்துருவான். அதுலயும் வந்து இதுல நம்ம என்ன கேக்குறோம்னா, யா அல்லாஹ் நீ மன்னிப்பவன், மன்னிப்பை விரும்புபவன், எனவே என்னை மன்னிப்பாயாகன்னு கேக்குறோம். இந்த நாள் வந்து மன்னிப்புக்கு உகந்த நாள். ஒருத்தவங்களை அல்லாஹ் மன்னிச்சிட்டாவே அவர்களுக்கு பரிசு தருவான். எப்படி பரிசு தருவானா, தேவைகளை நிறைவேற்றி வைப்பான். அதனால வந்து யா அல்லாஹ் உனக்கு பிடிச்ச ஒரு விஷயம் தான் மன்னிப்பு, அந்த பிடிச்ச விஷயத்தை தான் நான் கேட்கிறேன்னு சொல்லிட்டு நம்ம கேட்கிறோம். அதனாலதான் இந்த துவா ரொம்ப சிறப்பா இருக்குது. மற்ற துவாக்களை விட இது வந்து ரொம்ப ஸ்பெஷலான துவாவா இருக்கு. ஆயிரம் மாதங்களை விட சிறந்த இந்த இரவுல நபி அவர்கள் இதை ஓத சொல்லியிருக்காங்கன்னா இந்த துவாவுடைய அந்தஸ்தை நீங்க புரிஞ்சுக்கோங்க. அதனால இதை ஓதி விட்டு நீங்க மன்னிப்பையும் பெற்று தேவைகளையும் பெற்றுக்கொள்ளுங்க. இதுதான் ரகசிய மந்திரமாக இருக்கு. அடுத்து ஆறாவது அமல் என்னன்னா, நபி அவர்கள் வந்து சதக்கா செஞ்சாங்க. சதக்கானா இந்த நாள்ல நிறைய நீங்க முடிஞ்ச அளவுக்கு சதக்கா செய்யுங்க. கடைசிக்கு உங்க வீட்டுடைய ஆண்கள்கிட்டயாவது சொல்லுங்க, ஒரு பத்து ரூபாவாவது மத்தவங்களுக்கு கொடுக்க சொல்லுங்க. அது வந்து பாத்தீங்கன்னா ஆயிரம் மாசம் அந்த பத்து ரூபாவை கொடுத்ததுக்கான சமம் கிடைக்கும். இன்னைக்கு நீங்க எதை செஞ்சாலும் அது ஆயிரம் மாதங்களுக்கு தொடர்ந்து செய்த நன்மை உங்களுக்கு கிடைக்கும். அதனாலதான் நம்ம என்ன சொல்றோம், இன்னைக்கு வந்து கண்டிப்பா நீங்க சதக்கா செய்யுங்க. காற்றை விட வேகமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சதக்கா செய்தாங்க. கடைசியா வந்து பாத்தீங்கன்னா ஏழாவதா என்னன்னா, அதுதான் பாவத்தை விட்டு விலகி இருப்பது. அப்ப அதாவது இந்த அமல் செய்யுங்க அந்த அமல் செய்யுங்கன்னு சொல்லி போட்டு கையோட பாவத்தை நீங்க செஞ்சீங்கன்னா எல்லா அமலும் கழிஞ்சு போயிரும். அஸ்தக்ஃபிருல்லாஹ். அதனால நம்ம பாவத்தை விட்டு விலகி இருக்கணும். எப்ப இருந்து விலகி இருக்கணும்னு கேட்டீங்கன்னா எப்பயுமே நம்ம விலகி இருக்கணும். ஆனா இந்த நாட்கள்ல எல்லாம் மக்ரீப்ல இருந்து காலையில ஃபஜ்ர் வரையும் ஒரு துளி பாவம் கூட செஞ்சிடாதீங்க. உங்க தாயார் ஏதாவது வேலை சொன்னா கூட சலிச்சுக்காம அந்த வேலையை செஞ்சு கொடுங்க. அந்த மாதிரி நீங்க இன்னைக்கு ஃபுல்லா வந்து பாவத்தை விட்டு விலகிருங்க. தேவையில்லாத செய்திகளை பாக்குறது, ஷார்ட்ஸ் பாக்குறது, போன் பாக்குறதெல்லாம் விட்டுட்டு இபாதத்தை மட்டும் பார்த்து கையோட செஞ்சுக்கோங்க. யாரையும் குறை சொல்லாதீங்க. இந்த மாதிரி பாவத்தை விட்டு விலகிருங்க. அப்ப இந்த ஏழு விஷயத்தை தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன பண்ணாங்கன்னா இந்த நாட்கள் எல்லாம் செஞ்சுட்டு இருந்தாங்க. அப்ப இதை தான் நம்ம இந்த நாட்கள்ல செய்யணும். அதே மாதிரி நம்ம சொன்ன அந்த துவா தான் இந்த நாளுடைய மந்திரமாக நினைச்சு அதை அதிகமாக ஓதிவாங்க. ஓத ஓத உங்க தேவைகளும் நிறைவேறி பாவங்களும் மன்னிக்கப்படும். அப்ப இது எல்லாமே இன்னைக்கு செஞ்சுக்கோங்க. மக்ரீப்ல ஆரம்பிச்சு காலையில ஃபஜ்ர் வரையும் இதை செய்யணும். இது இன்னைக்கு மட்டும் கிடையாது, இன்னி வரக்கூடிய ரமலானுடைய ஈது பிறை தெரிகிற வரையும் நம்ம இதை தான் நம்ம செய்யணும். இப்ப நீங்க அந்த சூறாக்கள் துவாக்கள்ல நம்ம சொன்னோம்ல, கமெண்ட்ல லிங்க் இருக்கு, பாத்துக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.